எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 8 வந்து நம்ம கேட்டோம். எல்லாரும் தங்காளம்மா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முனிசு வைரநாதன் வந்துட்டாங்க, பதவி உயர்வு கிடச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. பெருசு கூப்பிட்ருக்காங்க, நாங்கள் காலையில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நரேந்திரன் வந்து தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு, சிந்திச்சிட்டு இருக்காரு. நீ என்ன அப்படிங்கிறத நாம் பாகம் 9 கேட்போம். நன்றி. தங்காளம்மாவும் தங்காளம்மா 2 மருமகளும் ராஜம்மா ராஜம்மா அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இட்லிக்கார அவங்க மகள் வேகமாக வரா. அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட, ஏய் என்ன இந்த நேரத்தில் என்னாச்சு இங்கே வந்திருக்க? உங்களுக்கு ட்ரங்கால் வந்திருக்குதான், கம்பெனி பெரியம்மா உங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் இங்கே தான் படிச்சுட்ருக்கோம் டியூஷனுக்கு. ஓ படிச்சுட்ருக்கீங்களா, ரொம்ப நேரம் ஆயிருச்சுல்ல அப்படின்னு தங்காளம்மா கேட்க, பரீட்சை வருதுல்ல, அதான் பெரியம்மா இங்கேயே படிக்க சொல்லிட்டாங்க, அங்கே கரண்ட் இல்லை, தெருவிளக்கு தானே, அதனால் பெரியம்மா எங்களை இங்கேயே திண்ணையில் படிக்க சொன்னாங்க, நீங்கள் வாங்க உங்களுக்கு ட்ரங்கால் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி தங்காளம்மாவை கூட்டிக்கிட்டு போக, அப்போ ராஜம்மா நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் தூங்காமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பாடுறா புள்ள அக்கறையாக பேசுகிறா அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, அதுக்கு சின்ன மருமக நீங்கள் ஏக்கா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, ராஜம்மா அவங்க அம்மா நீங்கள் என் மகளை நல்லா பார்த்துக்குவீங்கன்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே? சேச்சே, எங்களுக்கு என்ன சிரமம்? ராஜம்மா ரொம்ப தங்கமான புள்ள, நல்லா பேசுவா, நல்லா பழகுறா, நல்லா வேலையும் செய்கிறாள்ல அப்படின்னு சொல்ல வைரவா, பெருசு சாப்பிட்டீங்களா? வர சொல்லியிருந்தீங்க, அதான் நாங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படியா அப்படின்னு பெருசு கேட்க, ஆமாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க, காலையில் தான் வருவேன்னு சொல்லிட்டு வந்தீங்களா அப்படின்னு பெருசு கேட்க, அதுக்கு முனிசு, அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோம், காலையில் தான் வருவோன்னு. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்ல, சரி சரி விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களான்னு இன்னும் சொல்லவே இல்லையே என்று. சாப்பிடல, இங்கே சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டோம். அப்படியா, சரி சரி, நான் ரெடி பண்ண சொல்கிறேன். ஏன் ரெடி பண்ணணுமான்னு? இல்லை இல்லை, சாப்பிட்றக்கு எடுத்து வைக்கிறத சொன்னேன். ஆஹா, சரி சரி, என்ன விஷயம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு வைரவன் கேட்க, அதுக்கு பெருசு, சான்று கல்யாண விஷயமா தான் பேசுறதுக்காக வர சொன்னோம், அந்த தேதி குறிக்கணும் அதான் அப்படின்னு சொல்ல, தேதி குறிக்கிறதா? தேதி குறிக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் நரேந்திரன் வரணும்ல. நரேந்திரனா? நரேந்திரன் தான் தூங்குவாப்புல, ரெஸ்ட் எடுக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டாப்புல இல்லை அப்படின்னு பெருசு சொல்ல, இல்லை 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 இல்லை, தேதி குறிக்கும்போது நரேந்திரன் இருக்கணும், அவன்தான் இப்போ சகுந்தலையை கட்டிக்கிற முறை, அவன்தான் கேட்கணும், அவன்தான் சொன்னாதான் நீங்கள் தேதியெல்லாம் குறிக்கணும். நாங்கள் வந்து பெரிய மனுஷராக எங்கள் குடும்பத்தில் வந்து பெரியவங்களா நாங்கள் முடிவெடுக்கலாம். சின்ன ஒரு நரேந்திரனுக்கு தான் கட்டிக்கிற முறைன்னு இருக்குது இல்லையா? அதுலேயும் சான்றை விட மூத்தவர் நரேந்திரன் தான். தண்ணி மாற்றி கொடுத்து பொண்ணு எடுத்துக்குங்கன்னு சொல்ல போகிறதும் நம்ம சின்னவர் தான் சொல்லணும், நாங்கள் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் தேதி குறிக்கும்போது கட்டாயம் நரேந்திரன் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முனிசு,
அதற்கு வைரவா,
பெரியண்ணா சொல்கிறதும் சரிதான், நரேந்திரன் இல்லாமல் நீங்கள் தேதி குறிக்கக்கூடாதுன்னு. சரிப்பா, நான் தேதி குறிக்கல, நம்ம எல்லாம் பார்த்து வச்சிட்டோம்னா நரேந்திரனை கூப்பிட்டு சொல்லிடலாம் இல்லையா அப்படின்னு பெருசு சொல்ல, நல்ல நேரமெல்லாம் பார்க்கணும்ல, சும்மா தேதி குறிச்சிட முடியுமா அப்படின்னு முனிசு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான், ஆனாலும் நரேந்திரன் எப்போ வருவாப்புல அப்படின்னு பெருசு கேட்க, அதுக்கு வைரவா, 2 நாள் ஆகும் பெருசு.
அப்படின்னு சொல்ல, ஓ 2 நாள் ஆகுமா? சரிப்பா, நம்ம 2 நாள் கழிச்சு நரேந்திரன் வந்தோடனே தேதி பார்த்துக்கலாம். நான் முகூர்த்தமெல்லாம் பார்த்து வச்சுட்டேன். தொடர்ந்து 3 நாள் முகூர்த்தம் இருக்கு. 3வது நாள் கூட நரேந்திரன் வந்தால் கூட கால நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தேதி குறிச்சிடலாம். அதே நேரத்துக்கு வர சொல்லிடுறேன் நான் அவங்கள அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பெருசோட மகன் வந்து நின்று கூப்பிட்றாரு. நீங்கள் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கீங்க எந்த நேரத்தில்? ஐயா உள்ளே கூட்டிட்டு வாங்க தம்பிங்களை 2 பேர்த்தையும் அப்படின்னு சொல்லி கூப்பிட இவங்களும் உள்ளே போக, சகுந்தலை அவங்க தாத்தா அப்பா ஒரு பக்கம் நின்று பேசிக்கிட்டு இருக்க, சகுந்தலை வளர்ப்பம்மாவும் தங்கச்சியும் சகுந்தலை கூட நின்று பேசிக்கிட்டு இருக்க, இங்க சான்றுவும் டாக்டரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நரேந்திரன் யோசிச்சுக்கிட்டே இருக்க, தூங்காம முழிச்சுக்கிட்டு சான்றும் டாக்டரும் பேசுறது. டாக்டர் சார், என்னதான் ஆச்சு நரேந்திரனுக்கு? ஏன் நீங்க மாத்திரை கொடுத்தும் தூங்காம இருக்கிறாரு? என் அண்ணா தூங்க மாட்டேங்கிறாரு. இதுக்கு முன்னாடி இப்படி இவர் இருந்ததே இல்லை. எவ்வளோ ஒரு மாச கணக்கெல்லாம் தூக்கம் முழிச்சிருக்காரு. நல்லா தூங்கி எந்திரிச்சிருப்பாரு. இன்னும் தூங்கலைங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது மருத்துவரே அப்படின்னு சொல்ல, அவரு ஏதோ டிஸ்டர்ப் ஆகியிருக்கிறாரு, என்னன்னு தான் தெரியல. அது தெரிஞ்சதுன்னா சரி பண்ணிடலாம். நீங்க நடந்த நிகழ்வை ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு டாக்டர் கேட்க, அப்போ கொஞ்ச நேரம் சான்று வந்து டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, டாக்டரு அப்போ அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் தான் எப்படியாவது தூங்க வைக்கணும். நான் மறுபடியும் அவர்கிட்ட பேசுகிறேன், பேசினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சகுந்தலை, ஏன் நான் வேணா அவரை பாடி தூங்க வைக்கட்டுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு சான்று, நீங்கள் பாடி அண்ணாவை தூங்க வைக்கிறது ஏங்க சும்மா இருங்க சகுந்தலை அப்படின்னு சொல்ல, ஏன் எனக்கு பாட தெரியாதா? முறையாக சங்கீதம் கற்றுக்கலைனாலும் ராகந்தாளம் தெரியலனாலும் ஓரளவுக்கு தாளாட்டு மாதிரியாவது பாடுவல்ல அப்படின்னு சொல்ல, எல்லாரும் சிரிச்சுட்டு ஐயையோ வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே தங்காளம்மாவும் ராஜம்மாவும் வர்றாங்க. இதோ பாடக்கூடியவங்க வந்துட்டாங்க, அண்ணன் கண்டிப்பாக தூங்கிடுவாரு அப்படின்னு சொல்ல, ராஜு வாங்க, உங்களை நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா? ஏன் நீங்கள் எதுக்கு என்ன எதிர்பார்க்கணும்?
ட்ரங்கால் வந்துச்சு, அதான் என்ன ஏதுன்னு இங்கே வர சொன்னீங்களா? என்னாச்சு? நானும் கூட வந்துட்டேன். சொல்லுங்க. அண்ணன் தூங்க மாட்டேங்கிறாரு. அம்மா நீங்கள் தாலாட்டு பாடி தூங்க வைங்கம்மா. ஏன் நான் பாட மாட்டேனா அப்படின்னு கேட்க, நாங்கெல்லாம் கேட்க தயாராக இருக்கிறோம். அண்ணனும் தூங்குறக்கு ரெடியாக இருக்கிறாரு, பாடுங்க அப்படின்னு சான்று சொல்ல சகுந்தலை ஒரு மாதிரி பார்க்க சான்றுவ. என்ன சகுந்தலை அப்படி பார்க்குற? உன்ன மாதிரி தான் ராஜுவுக்கும் ராகம் தாளம் சுதி இதெல்லாம் தெரியாது. ஆனாலும் சின்ன வயசில் பாட்டு கற்றுக்க ஆர்வமாக நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 10 நாம் கேட்போம். நன்றி.